ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த ஆர்ஆர்பியில் வந்து ஜேஇ வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. லாஸ்ட் மந்த் ஜூலை 30 அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிருந்தது. இன்னைக்கு last date night mid night 11:59 வரை பண்ணிக்கலாம். ஸோ ரிமைண்டர் பண்ணுறதுக்காக தான் இந்த மெசேஜ் போட்டிருந்தேன். ஜஸ்ட் ஒரு ரிமைண்டர் தான் கொடுக்குறேன். இது உங்களுக்கு, இது நம்ம டிப்ளமோ படித்தவங்க அப்ளிகேஷன் போட்டுக்கலாம். ஆல் ஓவர் வேகன்சி பார்த்தீங்கன்னா 7951 வேகன்சி. இதில் வந்து கெமிக்கல் சூப்பர்வைசர், ஜூனியர் இன்ஜினியர் அப்படி நிறைய வேகன்சி போட்டிருக்காங்க. இதுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா 18லேருந்து 36 வயசு வரை சொல்லியிருக்காங்க. ஸோ சீக்கிரம் விண்ணப்பிச்சுக்கோங்க. எக்ஸாம் ஃபீஸ் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். SC, ST, minority, PWD category எல்லாருக்குமே 250 ரூபா. நீங்கள் அப்ளிகேஷன் போடும்போது என்ன கேட்டகரி அந்த சர்டிஃபிகேட் எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேங்க் பாஸ்புக் எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த எக்ஸாம் ஃபீஸ் கட்டுறதுக்கு ரீஃபண்ட் வரும். ஸோ டிலே பண்ணாதீங்க, சீக்கிரம் அப்ளை பண்ணுங்கள். டைம் இல்லை, சர்வர் இஷ்யூலாம் ஆகலாம். முடிஞ்ச அளவு உடனே போய் அப்ளை பண்ண பாருங்கள். இப்போ வர சர்வர் எந்த இஷ்யூவும் இல்லை. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் பயன்படுத்திருந்தால் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் நம்பர். Thank you.